ஹலோ மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா கிட்டேருந்து சூப்பரான அப்டேட் வந்துருச்சு. என்னன்னு தானே பார்க்குறீங்க. அழகான ஆடில் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புடவை தாங்க. அந்த அளவுக்கு அழகான ஒரு சூப்பரான ஒரு புடவை வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. இந்த கலர் வந்து எல்லாருக்குமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், அவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த கலரு புடவை. இவங்க எபிசோடில் கூட இந்த புடவை அவங்க போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆமாம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். லட்சுமி பிரியா எப்போவுமே வந்து சூப்பரான விஷயங்களாக நல்ல நல்ல விஷயங்களாக வந்து நிறைய பண்ணுவாங்க. அதில் இது ஒன்று அப்படிங்கிறத இந்த காஸ்டியூம்லேயே வந்து எபிசோடே முடிச்சுட்டு அவங்க வந்து இந்த இந்த ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணி சூப்பரான விஷயத்தையும் பண்ணியிருக்காங்க. அதுதான் லட்சுமி பிரியா கிட்ட வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எபிசோட்லேயும் அந்த காஸ்டியூமை போடுவாங்க. இந்த மாதிரி ப்ரோக்ராமில் ஏதாவது ஷோஸ்க்கு வராங்க அப்படின்னா அங்கேயுமே அதோட வருவாங்க. டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. ரொம்ப அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நேச்சுரலாக கேஷுவலாக அவங்க அவங்க வந்து இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு தான் இது ஒரு உதாரணம். சூப்பருங்க, ரொம்பவே நல்லா இருக்குது. நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ சூப்பர் வீடியோ, அதை பற்றி தான் நான் பேசணும் பேசணும்னு நினச்சேன். அப்புறம் சுவாமியோட வீடியோ வந்துருச்சு, அதை போட்டேன். இப்போ லட்சுமி பிரியாவோட வீடியோ வந்திருக்கு, அதை போட்டேன். அதுக்கப்புறமா தாங்க அந்த வீடியோ பற்றி நிறைய பேசணும். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கண்டிப்பாக இன்றைக்குள்ளே நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவேன். நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால் வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. கண்டிப்பாக அதை அப்டேட் பண்ணிட்டு தான் மற்ற வேலையே இன்றைக்கி. சரிங்களா? சூப்பருங்க. எல்லாம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக.